பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. sri kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் சனி வக்கர பெயர்ச்சி பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
இப்போ நாம் பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்ர பலன். சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் வர்றது அப்படின்றது சனி வக்ர ஆரம்பம். அது என்ன வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மைக்கு வரக்கூடியது அப்படின்னு பேர். அடுத்தது சரி, வக்ர நிவர்த்தி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சனி வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த வக்ர நிவர்த்திக்கும் வக்ரத்துக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். நம்ம பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுத்தது கிடையாது. சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னாக்க நியாயவான், சத்தியவான், தர்மவான், ஒவ்வொரு ஜோசியருக்கும் சரி ஒவ்வொரு உங்களுக்கும் சரி கர்மக்காரகன், நம்ம ஜீவனம் எப்படி போகணும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணுறது சனி பகவான். அப்படியேற்பட்ட சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பண்ண போறாருன்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தா சனியோட காரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கர்மக்காரகன், தொழில்காரகன், அதே போல் ஆயுள்காரகன், இது எல்லாத்தையுமே இந்த சனி பகவானுக்கு உண்டு. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த வச்சு நாம் பலன் சொல்ல போகிறோம். சரி சாமி, வக்ரத்துக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்க செயலற்ற தன்மை. இப்போ மேஷ ராசி அப்படின்னு எடுத்தோம்னாக்க பதினொன்றாம் இடத்துல இருக்கார். ஜோதிட சாஸ்திரத்தில் பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லாபஸ்தானத்தில் உள்ள கர்மக்காரகனான சனி பகவான் வக்ரகதி ஆயிட்டாரு. வக்ரகதி ஆயிட்டாருன்னா செயலற்ற தன்மைக்கு வந்துட்டாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அங்கே கூடவும் ராகு இருக்கார், அதனால் அவரும் சனியோட செய்வார். அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு காரங்களுக்கும் உண்டு. சரி, சனி பகவானை பொறுத்தளவுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க எல்லாருக்குமே ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பரிகாரம் உண்டு. சனி பகவானை பொறுத்தளவுக்கு பரிகாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஆலயம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு அஷ்டமத்தில் சனி நடக்கும், ஒரு சில பேருக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கும், ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கும். இந்த ஏழரை சனி நடக்கும்போது ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி அப்படின்னு மூணு உண்டு. இப்போ அப்படியேற்பட்டவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாசிரம சனி, அதுக்கு அடுத்து கடகராசிக்காரங்களுக்கு பொறுத்த பக்கம் அஷ்டமத்தில் சனி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி, மகர ராசிக்கு பொறுத்தவங்களுக்கு விரயச்சனி, மீன ராசிக்கு பொறுத்தளவுக்கு பாதச்சனி. அப்போ இவங்க இந்த குறிப்பிட்ட நாட்களில் ஃப்ரீ ஆவாங்க. ஆமாம் சாமி, அது எந்த குறிப்பிட்ட நாள்லேருந்து அவர் வக்ரமாகறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த புதன்கிழமையில். அது என்ன தமிழ் தேதியில் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஆனி மாதத்தில் வருது பதினெட்டாம் தேதிக்கு அவர் சனி வக்ரம் ஆகிறாரு. சரி, வக்ரம் நிவர்த்தி எப்போ ஆக போகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க தமிழ் மாதத்தில் பார்த்தோம்னாக்க கார்த்திகை ஒன்றாம் தேதி. கார்த்திகை ஒன்றாம் தேதி அப்படின்றது ஆங்கில தேதி அப்படின்ற பொறுத்தளவுக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை. அப்போ இது சற்றேறக்குறைய பார்த்தோம்னாக்க நூற்றி முப்பத்தெட்டு நாள். நூற்றி முப்பத்தெட்டு நாள் அப்படின்னாக்க ஒரு மாதத்துக்கு சராசரியாக முப்பது நாள் வச்சாக்க நான் மூணு பன்னெண்டு நூற்றி இருபது ப்ளஸ் பதினெட்டு நாள் சற்றேறக்குறைய இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் நாலரை மாதம் இந்த கடகராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, கும்ப ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, அதே போல் மீன ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். சனி பகவானுடைய தன்மை அப்படின்றது அஷ்டமத்திலனாக்க ஆட்டி படைச்சிருவார். சில தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற சங்கடங்கள் எல்லாத்தையுமே கொடுப்பாரு. அப்போ இந்த பிரீத்திங் பீரியடு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சனி பகவான் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அப்போ நம்ம பார்க்கும்பொழுது அதுக்கப்புறம் பார்த்தா நவம்பருக்கு அப்புறம் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, அதுக்கு அடுத்து தொண்ணூறு நாள் தான். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த ரெண்டரை வருஷமாக ஆட்டி படைச்சாலும் போகும்பொழுது கொடுத்துட்டு போவார். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தியையே ஏழரை வினாழிகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர். அப்போ ஈஸ்வர பட்டம் எதுக்கு கொடுத்தாங்க? நியாயவான், தர்மவான். சரி, அவரை யாரால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தாக்க அவனுடைய தகப்பனான சூரியனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ரெண்டு கைபரால தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒன்று எம்பெருமான் விநாயகர், அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர். இவங்க ரெண்டு பேரால தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள், எந்தெந்த ராசிகள் கெடுபலன்கள், எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரங்கள் பண்ணணும். அதே போல் இந்த காயத்ரி மந்திரங்கள் இருக்குது, சனி காயத்ரி மந்திரம் இருக்குது. அதை நாங்கள் இதில் ஸ்டில்லில் கொடுக்குறோம். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். மந்தக்காரகன், கால் ஊனமுற்றவர். அதனால் அவர் எப்போதுமே ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம் ஆகும். அந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறோம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறோம். இது எல்லாத்தையுமே வரிசையாக பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாமா?
கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான்.
இப்போ உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்கு. சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதியில் இருக்கும் பொழுது அவருடைய தன்மை சற்று கம்மியாகும். அதனால் பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இவ்வளவு நாளாக பெரிய தடங்களை கொடுத்துருப்பார். புதிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே தடங்களை கொடுத்துருப்பார். எட்டாம் இடம்னு சொல்லக்கூடியது மறைவு ஸ்தானம். இவ்வளவு நாளாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும்னாலும் அது வந்து நேரடியாக பண்ண முடியாது. எந்த ஒரு விஷயம் நேரடியாக பண்ணாலும் நிச்சயமாக பிரச்சனை இருக்கும். உடல் நலத்தில் பின்னடைவு இவ்வளவு நாள் இருந்திருக்கும். அது கொஞ்சம் வலுப்பெறக்கூடிய, அதாவது நல்லபடியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் ராகுவும் எட்டாம் இடத்துல இருக்கார். அதனால் தேவையற்ற சவகாசங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து உங்களுடைய உடல் நலம், மனநலம் ரெண்டுமே கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு ஏற்படும். நிச்சயமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். தேவையில்லாத லாஸ் கிரியேட் ஆகும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். சர்வீஸ் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு பின்னடைவு இருக்கும். வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாகிரதையாக போகிறது நல்லது. அரசாங்கம் கொடுத்த விதிமுறைகள் பிரகாரம் வந்து இந்த ஹெல்மெட் போட்டுக்கிறது இதெல்லாம் வந்து பண்ணிட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. அதிவேகமாகவோ வேகமாகவோ போக வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது ஒரு சின்ன கல் தடுக்கி பிரச்சனை வந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. முட்டி முழங்கால் இந்த மாதிரி இடத்துலலாம் வெறும் நடந்து போகும்போதே அடிபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே இதுவாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருக்கும்பொழுது உடல் நலத்தில் உண்டான கஷ்டத்தை கொடுப்பார். எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், கழிவு பாதை கழிவு உபாதைகள், கழிவு பாதைகளில் உபாதைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன், ஃபீக்கல் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய இது அதாவது எலும்பு மஜ்ஜைகள், அதாவது ஜாயின்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துலலாம் தேய்மானங்கள் அதிகமாக இருக்கும். எலும்பு உடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஜாகிரதையாக பொறுமையாக இருக்கிறது நல்லது. கீழ்த்தட்டு மக்களிடம் ஜாகிரதையாக பேசி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. துப்புரவு தொழிலாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய தொழிலில் வந்து இவ்வளவு நாளாக பின்னடைவை கொடுத்தவர் கொஞ்சம் ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். ஏன்னா பெரிய ஏற்றம் இருக்காது, அஷ்டமத்து சனின்றதுனால பெரிய ஏற்றம் இருக்காது. பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்கத்தான் செய்வார். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுலேயும் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இவ்வளோ நாளாக இருந்தது. பிரச்சனைகள் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக சற்று அனுகூலம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பெரிய மாற்றங்கள்ன்றது இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இருப்பினும் புதிய வேலை ஏதாவது இவ்வளோ நாளாக வேலையே இல்லாமல் இருந்தவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் அதுவும் வந்து பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய இந்த driver, auto driver, bus driver, இந்த மாதிரியான வேகமாக செல்லக்கூடிய விஷயங்களில் இருக்கிறவங்க. அதை தவிர வந்து பார்த்தீங்களேன்னா நிலம் சம்பந்தமாக, அதாவது பயிர் அதெல்லாம் வைக்கிறவங்க, அதை தவிர வந்து நெல் கதிர் இந்த மாதிரியான விஷயங்களில், வயக்காடு இந்த மாதிரியான விஷயங்களில் பயிரெல்லாம் வைக்கிறவங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் நினச்சபடி இன்னும் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உணவுகள் எடுத்துக்கொண்டு செல்லக்கூடியவர், ஃபாஸ்ட் ஃபுட்டு அந்த மாதிரியான விஷயங்கள், தண்ணீர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்கிறவங்க, அதை தவிர வந்து கூல் ட்ரிங்க்கு, பால் வியாபாரம் செய்பவர்கள், பால் முகவர்கள், இந்த மாதிரியான இவங்களுக்கு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த காலகட்டத்தில் இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய வக்கர சனி அவருடைய பார்வை என்ன ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்கும்னு நம்மளுடைய அஸ்ட்ரோ ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. எப்போதுமே ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு குரு நின்ற இடத்தை பலப்படுத்துவார், பார்த்த இடத்தையும் பலப்படுத்துவார். அதுக்கு நேர் எதிர் கிரகம் அப்படின்றது சனி பகவான். சனி பகவான் நின்ற இடத்தையும் பாழ்படுத்துவார், பார்க்குற இடத்தையும் பாழ்படுத்துவார் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இப்போ எட்டாம் இடம், எட்டாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளோட ஆயுள் காரகன் அப்படின்றதும் சனி பகவான். அவர் அவருடைய இடத்துலையே இருக்கார். கண்டிப்பாக உடல் நலத்தில் பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, என்ன சாமி இருக்கிற விட்டு பயமுறுத்துறீங்க என்ன? இப்போ அவர் வக்ரமானதுனால பூரட்டாதி மூணு, பூரட்டாதி ரெண்டு, பூரட்டாதி ஒன்றில் வராரு. அப்போ இதுவரையிலும் ஐசியூவில் இருந்தவங்க ஜென்ரல் வார்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் செயலற்ற தன்மையில் இருக்கிறதுனால. அப்போ இதுவரையிலும் அஷ்டமத் சனி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் இந்த அஷ்டமத்து சனி நடக்குது. இந்த காலகட்டங்களில் இது பிரீத்திங் பீரியடு அப்படின்னு சொல்லலாமா? பிரீத்திங் பீரியடுன்னு சொல்லலாம். சரி, அடுத்தது சனி நின்ற இடத்த பாழ் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது அவர் வக்ரமானதுனால உடல் நலத்தில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரும். என்ன ஒன்றே ஒன்று சந்தோஷம் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கறதுனால பொருளாதார இழப்போடு சரியாக போயிடும். நபர் இழப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. சரி, சனி பகவானுடைய பார்வைகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மூன்றாம் பார்வையாக அவர் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்குறார். பத்தாம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். கண்டிப்பாக உத்தியோகத்தில் குளறுபடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற அசிங்கங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய புகழுக்கு, உங்களுடைய வேலைக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, தொழில் செய்கிறோம். தொழில் செய்கிறத பொறுத்தளவுக்கு தொழிலில் முடக்கமும் சொணக்கமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எம்ப்ளாயருக்கும் எம்ப்ளாயிக்கும் டிஸ்பியூட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது வேலை பார்க்குறவங்களால முதலாளிக்கு குளறுபடிகள் வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கருத்து வேற்றுப்பாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
இதை தவிர சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. அந்த இடத்துடைய ஓனர் சூரிய பகவான். ஏற்கனவே ரெண்டு பேருக்குமே வாக்கியா வரப்பு பிரச்சனை உண்டு. சூரிய பகவானுக்கும் சனி பகவான் அப்பா பையன்தான், ஆனாலும் பிரச்சனை உண்டு. அப்போ குடும்பஸ்தானத்தில் இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் குடும்பஸ்தானத்தில், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்பத்தில் குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில காலகட்டங்களில் பிரிவினை வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ நம்ம வந்து சொல்லிடுறோம், எதுக்கு prevention is better than cure. அப்போ கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் அன்னெசரி ஆர்கியூமெண்ட், வாதம் விதாண்டாவாதத்தை தவிர்ப்பது நல்லது. அது கணவராக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, விட்டு கொடுக்கறது நம்மளாக இருந்துட்டோம் அப்படின்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பொருளாதாரத்தில் சறுக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. நான் இன்றைக்கி உனக்கு இதை முடிச்சு தரேன், உனக்கு இன்றைக்கி நான் பணம் தரேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க கடகராசிக்காரங்களுக்கு காலதாமதமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே காலதாமதம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி, உனக்கு அதை முடிச்சு தரேன், உனக்கு இதை முடிச்சு தரேன், கடன் வாங்கி தரேன், ஜாமீன் போடுறேன், சூரிட்டி போடுறேன் அப்படின்னு போட்டால் கண்டிப்பாக சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க உங்களுடைய சனி பகவானுடைய பார்வை பத்தாம் பார்வையாக உங்களுடைய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்களுடைய புகழுக்கு களங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு தடங்கள் கூட வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுடைய மூதாதையர்களுக்கு செய்யக்கூடிய கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அபார்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொறுத்தளவுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எச்சரிக்கையோடு இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, என்னதான் சாமி செஞ்சால் இந்த பிரச்சனைகளை இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் தவிர்க்க முடியும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக விவரமாக தெளிவாகவும் சொன்னீங்க ரெண்டு பேருமே. இப்போ சந்திராஷ்டம், அதாவது அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை உங்களுக்கு. இந்த அஷ்டமத்து சனி நடந்தாலும் வந்து இப்போ வக்கரமானதுனால சில நிவர்த்திகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் அதை சொல்ல முடியாத சூழ்நிலைக்கு காரணம் என்னன்னு கேட்டால், அங்கேயே ராகு பகவானும் இருக்கார். அதனால தான் அந்த நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் குறைஞ்சி போயிடுச்சு. அதனால் அஷ்டமத்து சனியிலேயே ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறீங்க. மேலும் வந்து ராகுவும் வந்து சேர்ந்தது மேலும் கஷ்டத்தை கொடுக்கறது. அப்போ வக்கரமானாலும் அது நிவர்த்தி அடையக்கூடிய ஸ்தான பலம் பெறலை. அதனால தான் ரெண்டு பேரும் விவரமாக சொன்னாங்க. அதனால் இந்த அஷ்டமத்து சனி நடக்கிற போதும் வக்ரகதியாக இருக்கிற போதும், இந்த வக்ரகதியாக இருக்கிற போது ராகு வந்து நற்பலனை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சனி வக்ரம் அடையிற போது ராகுவோட அந்த சனி வந்து ராகு சே சேரும் பொழுது நல்லதை செய்யணும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் எட்டாம் இடமாக போனதுனால அந்த ராகுவும் செய்ய முடியாத சூழ்நிலை. இதுதான் அதனுடைய கருத்து. அதனால வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு குச்சனூர் போய் சனீஸ்வர பகவானை வழிபட்டுட்டு வரணும். ரெண்டாவது, ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் பண்ணணும். அந்த ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள்லையும் முக்கியமானது என்னன்னு கேட்டால் இரும்பு கடாய் வாங்கி கொடுக்கலாம், நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், இந்த இதெல்லாம் தானமாக கொடுக்கலாம். ஏன்னா இரும்பு இரும்புங்கிறது வந்து சனீஸ்வர பகவானுக்குரியது. அதே மாதிரி நல்லெண்ணெயும் சனீஸ்வர பகவானுக்குரியது. நாங்கள் சொல்கிறதெல்லாமே சனீஸ்வர பகவானுக்குரியது தான். இதுகளை தானமாக வாங்கி கொடுக்கணும். அந்த மாதிரி இரும்பு தானம், எண்ணெய் தானம், அப்புறம் வந்து பசியால் இருக்கக்கூடியவங்களுக்கு எள்ளால் எள்ளு எள்ளு சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் கொடுக்கலாம். ரெண்டாவது, கால் ஊனமுற்றவர்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்கலாம். அந்த அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த இரும்பில் வந்து ஷூ, அதாவது லாக் பண்ணி கொடுக்குற மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க அந்த ஊனமுற்றவர்களுக்கு. அந்த மாதிரியான ஷூவெல்லாம் செய்து கொடுக்கலாம். ஏழை எளிய மக்களுக்காக அந்த தான தர்மங்கள் செய்ய கண்டிப்பாக உங்களுக்கு இந்த எட்டாம் இடத்துல இருக்கிற சனியினால் நன்மைகள் மாறக்கூடிய, நன்மையாக மாறக்கூடிய விளைவுகள் கிடைக்கும். இந்த தான தர்மங்கள் வந்து நமக்கு வரக்கூடிய பின் விளைவுகளை நீக்கக்கூடியது. அப்போ இந்த தானம் இன்னைக்கு மாத்திரம் இல்லை, இது உங்களுடைய சந்ததிக்கும் போய் சேரும். அப்போ தான தர்மம் செய்கிறது வந்து மிக மிக சிறந்தது. கொடதானம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இந்த இந்த இதில் இருந்து நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இப்போ பார்த்தோம்னா கடகராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்து சனி நடந்துட்டுருக்கு. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால அதீதமான அலைச்சல், அதீதமான தேவையற்ற நண்பர்களுடைய பழக்க வழக்கம், தேவையற்ற பழக்க வழக்கங்கள் இதுலேருந்து கொஞ்சம் நகர்ந்து இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உடல் நலத்தில் ரொம்பவுமே ஜாகிரதையாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நிச்சயமாகவே நல்லது. வேலையிலையும் தொழிலையும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மறைந்த இடத்திலிருந்து வரக்கூடிய இன்சூரன்ஸு, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள்னால சில லாஸஸ் வரும். ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. இன்வெஸ்ட் பண்ணும்போது பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, அவர்கள் மூலியமாக அதிகமாக நீங்கள் செலவுகள் பண்ண வேண்டிய காலகட்டாயமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது நேர்மையான சிந்தனைகள்லேயே இருங்க. ஏதாவது மறைமுக சிந்தனைகள் மூலியமாக தவறான விஷயங்களுக்கு நீங்கள் போனீங்களே ஆனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய இணக்கம் குறையக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்தில் பணவரவு நிச்சயமாக தடங்கள் படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பணம் வந்ததுனாலும் தேவையற்ற செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் மாறுதல்கள் இருக்கும். வேலையில் போனீங்கன்னா உங்களுக்கு மேலதிகாரி மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா சப்தமாதிபதியே எட்டாம் இடத்துல போய் இருந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கடமையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய தொழில், அதாவது பத்தாம் இடத்தையும் அவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் எந்த இடத்துல வேலை செஞ்சாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, ஒன்று அரசாங்கத்தின் மூலியமாக பிரச்சனைகளோ, வேலை செய்யும் இடத்துல உங்களுடைய மேல் அதிகாரிகள் மூலியமாக பிரச்சனைகளோ கண்டிப்பாக வந்தே தீரும். இதன் மூலியமாக கொஞ்சம் பொறுமை காக்கிறது நல்லது. யாரையும் எடுத்து பேசுறது மூலியமாக வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துடுறேன், நான் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இந்த இடத்த நேரத்தில் வந்து ஈகோ பார்க்கறது அது வந்து ஏற்றத்தை கொடுக்காது, பிரச்சனையில் கொண்டு போய் முடியும். ஏன்னா சனி பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் புதிய வேலை மாறுதல்களுக்கு தூண்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் பின்னடைவு வரும். மனசில் வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, மனக்கசப்புகள், மேலதிகாரிகளோட பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து சேரும். பொறுமையாக இருந்து இதை கடந்து செல்வதை மட்டுமே புத்திசாலித்தனம் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.